Bangkok த்சோ ஏரி புவியியல் ரீதியாக முக்கியத்துவம் பெறாவிட்டாலும் சுஷுல் அப்ரோச் பகுதிக்கு செல்லும் பாதையாக இருப்பதே இதன் முக்கியத்துவத்தை அதிகரிக்கச் செய்கிறது. மலைத்தொடர்கள் நிறைந்த இப்பகுதியில் இந்திய எல்லைக்குள் ஊடுருவ சுஷுல் அப்ரோச் பகுதியையே பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் சீனாவுக்கு உள்ளது. Bangkok த்சோ ஏரியின் தெற்கு மற்றும் வடக்கு கரை பகுதிகள் வழியாகவே china அதிகளவில் ஊடுருவ முயற்சித்ததை ஏற்கனவே உறுதிப்படுத்தியிருக்கிறது இந்திய ராணுவம். 1962ஆம் ஆண்டு இந்தியா china போரின்போது இந்திய ராணுவம் மீது china நடத்திய தாக்குதலில் சுஷுல் அப்ரோச் பகுதிக்கு முக்கிய பங்குண்டு. போரின் போது முதலில் சிரிஜா பகுதியை இழந்த இந்திய ராணுவம் 1962ஆம் ஆண்டு அக்டோபர் 22இல் Bangkok த்சோ ஏரியின் வடக்கு கரை பகுதியில் மொத்தமாக கட்டுப்பாட்டை இழந்தது. Bangkok த்சோ ஏரியின் தெற்கு கரையில் உள்ள யூலா பகுதியில் இருந்த ராணுவ நிலைகளை india கைவிட வேண்டிய சூழலும் ஏற்பட்டது. 1999 kargil போரின் போது ஆபரேஷன் விஜய்க்காக இந்திய ராணுவம் pakistan உடன் போரிட சென்ற சூழலை பயன்படுத்தி Bangkok த்சோ ஏரியின் கரையில் இந்திய எல்லைக்குள் 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு சாலை அமைத்தது china. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியில் தற்போது பிரச்சினை வெடித்திருக்கிறது. Bangkok த்சோ ஏரி அருகே ராணுவ தளத்தை அமைக்கும் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளது china. இந்த விவகாரம் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அதன்படி கப்பல் தளம், துருப்புகள் தங்குமிடம் போன்றவற்றை 4 மடங்கு வேகத்தில் china அமைத்து வருகிறது. இந்த கட்டமைப்புகள் சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிக்குள் அமைந்திருந்தாலும் Bangkok த்சோ பகுதிக்கு அருகில் இருப்பது கவலைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இது பிராந்திய உரிமைகோரல் பிரச்சினைக்கு வழிவகுக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஒரு பக்கம் ராஜதந்திர ரீதியில் இருதரப்பு உறவுகள் முன்னேற்றம் பெற்று வரும் சூழலில் சீனாவின் இந்த செயலை india மிகவும் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. உண்மையான எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் தற்போது ரோந்து பணிகள் மீண்டும் தொடங்கியுள்ளன. எல்லையில் அடிக்கடி அத்துமீறலை காட்டி வரும் சீனாவுக்கு இந்தியாவும் தகுந்த பதிலடி கொடுக்கும் என்பதில் மாற்றுக் கருத்து இருக்க முடியாது.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.